பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்கிறவர். இந்த உலகம் பாதுகாப்பில்லாத ஒரு உலகம். பாதுகாப்பில்லாத ஒரு உலகத்தில் நீங்களும் நானும் வாழுகிறோம். வீட்டை விட்டு வெளியே போனால் நமக்கு பாதுகாப்பு உண்டா என்று நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழுகிறோம். ஆனால் அன்பின் ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்கு ஒரு புதிய பாதுகாப்பை உருவாக்குகிற தேவனாய் இருக்கிறாராம். எத்தனையோ காரியங்களை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள். வியாதி வந்து விடுமோ, விபத்து வந்து விடுமோ, குடும்பத்தில் அது நடந்து விடுமோ, இது நடந்து விடுமோ என்று. கர்த்தர் உங்களை காக்கிற தேவன், கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தேவன். ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாத படிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்தவன். அவன் குற்றம் செய்தவன். அவன் தவறு செய்யும் பொழுது இந்த தவறை செய்கிறேனே என்று சிந்திக்காமலேயே செய்துவிட்டான். ஆனால் தவறு செய்த பிறகு நிச்சயமாய் அவன் மனசாட்சி அவனை வாதித்திருக்கும். ஐயோ, எனக்கு ஒரே ஒரு சகோதரன் தானே இருந்தான், அவனை கொலை செய்து விட்டேனே என்று அவன் இருதயம் அவனை அதிகமாய் வாதித்திருக்கும். அப்பொழுது ஆண்டவரிடத்தில் போய் அவன் கெஞ்சி வேண்டுதல் செய்த பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாக்கை கொடுக்கிறார். காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி அவன் நெற்றியிலே ஒரு அடையாளத்தை போடுகிறார். அன்பின் தேவன் தன் பிள்ளைகள் தவறு செய்திருந்த போதிலும் அந்த தவறுகளை, குற்றங்களை, குறைகளை மன்னித்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாயிருக்கும்படி காயினின் நெற்றியிலே ஒரு அடையாளத்தை போடுகிறாராம். பிரியமானவர்களே, நீங்கள் யார் தெரியுமா? ஆண்டவருடைய பிள்ளைகள். வேதம் சொல்கிறது, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். குறைவுள்ள மனிதர் தான் நீங்கள், குறைவுள்ள மனுஷிதான். ஆனாலும் ஆண்டவரிடத்தில் நெருங்கி வந்து குறைகளை ஒத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்கள் மேல் ஒரு பாதுகாப்பின் அடையாளத்தை போடுகிறார். அன்றைக்கு இஸ்ரவேலருடைய வீடுகளிலே சங்காரத்தூதன் வராதபடிக்கு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை அடையாளமாய் போட சொல்லி அந்த இரத்தத்தினால் ஒரு பாதுகாப்பை கொடுத்தாரே, அது ஆச்சரியமான ஒரு பாதுகாப்பு. அது ஒரு புது காரியம். எப்படி ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசினவுடன் அந்த வீட்டிலே சங்காரத்தூதன் வரவில்லை? அது தேவன் நியமித்த நியமனம். தேவனே சொன்னார், இந்த ரத்தத்தை விசுவாசத்தோடு பூசுங்கள், உங்களுக்கு நான் பாதுகாப்பை கொடுக்கிறேன் என்று. இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களுக்கு ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஒரு புதிய பாதுகாப்பை கொடுக்க போகிறார். வாலிப பிள்ளைகளை, வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, வாகனங்களை எடுக்கும் பொழுது ஒரு நிமிடம் ஜெபம் செய்து விட்டு உங்கள் வாகனத்தை எடுங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் முன்பு உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபம் செய்து அவர்களை அனுப்புங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது ஆண்டவருடைய இரத்தத்தினால் உண்டான பாதுகாப்பை உரிமை பாராட்டி நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்து செல்லும் பொழுது நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு புதிய பாதுகாப்பு உண்டாயிருக்கும். கர்த்தர் அந்த புது பாதுகாப்பை உங்களுக்கு தருவார் என்று விசுவாசித்து ஒவ்வொரு நாளையும் துவக்குங்கள். கர்த்தர் உங்களை காத்து நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உன்னதமான தேவனே, பரலோகத்தின் ராஜாவே, உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி சொல்றப்பா. ஆண்டவரே, காயின் பயந்து நடுங்கி தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று நினைத்த பொழுது அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டு காயினை தொடுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி ஒரு பாதுகாப்பை நீங்க கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அதே போல உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலருக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பாதுகாப்பாய் கொடுத்ததற்காய் நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்க ஒவ்வொருவருக்கும் அதே ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் ஆண்டவரே, சங்கார தூதனிடத்திலிருந்து காத்த அந்த ரத்தம் இந்த வருடம் முழுவதும் எல்லா வியாதிகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் ஆண்டவரே எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் சத்துருடைய வல்லடிகளிலிருந்தும் பாதுகாப்பை தரப்போகிறதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய அடியாள் அந்த பாதுகாப்பை உம்முடைய பிள்ளைகள் மேல் சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வருடம் முழுவதும் என் வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தார் மேலும் உம்முடைய ரத்தத்தினால் உண்டான பாதுகாப்பு இருக்கட்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அன்றைக்கு காயின் மேல் அடையாளத்தை போட்ட ஆண்டவர் உங்கள் மேலும் இந்த ஆண்டு அடையாளத்தை போட்டிருக்கிறார். பத்திரமா இருப்பீர்கள், பாதுகாப்போடு இருப்பீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள், இந்த ஆண்டை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.